வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா 7ஆம் வகுப்பு இலக்கணம் பத்தி பார்க்க போறோம். 7ஆம் வகுப்பு இலக்கணத்துல என்ன டாபிக்ஸ் இருக்கு அப்படின்னா குற்றியலுகரம், குற்றியலிகரம், நாலு வகை குறுக்கங்கள், வழக்கு, போலி, எழுவாய் பயனிலை செயற்படு பொருள், இலக்கிய வகை சொற்கள், ஓரெழுத்து ஒரு மொழி, பகுபதம், பகாபதம், மூவிடங்கள், தொழிற்பெயர், அணி இலக்கணம், ஆகுபெயர், அடுக்கு தொடர், இரட்டை கிளவி போன்ற 9 டாபிக்ஸ் இருக்கு. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஃபர்ஸ்ட் 3 டாபிக்ஸ் பார்க்க போறோம். குற்றியலுகரம், குற்றியலிகரம் பத்தி, நாலு வகை குறுக்கங்கள், வழக்கு, போலி, எழுவாய் பயனிலை செயற்படு பொருள்னா என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது என்னன்னா குற்றியலுகரம். குற்றியலுகரம் அப்படின்னா என்னன்னா தனக்குரிய ஓசையிலிருந்து குறைந்து ஒலிக்கும் உகரம் வந்து குற்றியலுகரம் ஆகும். அதாவது ஊங்கிற எழுத்து வருது பார்த்தீங்களா, அந்த ஊங்கிற எழுத்து தனக்குரிய ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை குறைந்து ஒலிக்கிறதா வந்து குற்றியலுகரம். எந்தெந்த எழுத்துலாம் வரும் அப்படின்னா குசுடு துப்ரு ஆகிய 6 வல்லின உகரங்கள் இருக்கு பார்த்தீங்களா, இந்த உகரம் தான் வந்து குறைந்து ஒலிக்கும். இந்த கூங்கிறதுல இக்கு பிளஸ் ஊ இருக்கு, அது மாதிரி சூங்கிறதுல இச்சு பிளஸ் ஊ, இதுல எல்லாத்துலயுமே உகரம் இருக்கு. இந்த வல்லின உகரம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த வல்லின உகரத்தை ஒலிக்கிற கால அளவு இருக்கு பாருங்க, அது அந்த கால அளவு ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை குறைந்து ஒலிக்கிறதா வந்து குற்றியலுகரம். எடுத்துக்காட்டு பார்த்தீங்க அப்படின்னா காசு, எஃகு, பயிறு, பாட்டு, பந்து, சால்பு. இந்த வார்த்தைகள்லாம் வந்து உச்சரிக்கும் போது இந்த காசு அப்படிங்கிறது சொல்லும் போது காங்கிறது தான் வந்து நீண்டு ஒலிக்குது, இந்த சூங்கிறது வந்து கம்மியா ஒலிக்குது. அந்த மாதிரி கம்மியா இந்த ஒரு இதுக்கான கால அளவு ஒலிக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாத்திரை, அதுல இருந்து குறைந்து ஒலிக்கிறதுனால இது வந்து குற்றியலுகரம். எஃகு, எஃகு சொல்லும் போது இந்த கூங்கிறது வந்து குறைந்து ஒலிக்குது. பயிறு, பயிர் சொல்லும்போது பயிறு கடைசியில இருக்கிறதுனால இந்த ரூங்கிற எழுத்தோட அழுத்தம் வந்து குறைந்து ஒலிக்குது. அந்த மாதிரி பாட்டு, பந்து, இந்த மாதிரி இந்த ஊ இருக்கிற எழுத்துலாம் வந்து கடைசியில வரும்போது குறைந்து ஒலிக்கிறதுனால இதெல்லாம் வந்து குற்றியல் உகரம். அதே மாதிரி முற்றியல் உகரம் இருக்கு. முற்றியல் உகரம் அப்படின்னா சில எழுத்துக்கள் கடைசியில வந்துச்சுனாலும் அந்த எழுத்து வந்து குறையாம அதோட மாத்திரை அளவுல இருந்து குறையாம ஒலிக்கும். இப்ப பாத்தீங்க அப்படின்னா தனிக்குறில் அடுத்து வரும் உகரம், தனிக்குறில் அடுத்து வரும் உகரம் பாத்தீங்க அப்படின்னா புகு, பூங்கிறது குறில், அதனால இதுக்கு அடுத்து வந்த கூங்கிறது வந்து முழுமையா ஒலிக்குது. அந்த மாதிரி பேங்கிறது பசு, பேங்கிறது குறில், இதுக்கு அடுத்து இந்த சூங்கிற உகரம் வந்து முழுமையா ஒலிக்குது. அந்த மாதிரி விடுங்கிறதுல வந்து வீங்கிறது வந்து குறில், இதுக்கு அடுத்து வந்து தூங்கிறது முழுமையா ஒலிக்குது. ஸோ இது மாதிரி பாத்தீங்க அப்படின்னா குறில் எழுத்து அடுத்து வர உகரங்கள்லாம் வந்து முழுமையா ஒலிக்கிறதுனால இதெல்லாம் வந்து முற்றியல் உகரம். இந்த எழுத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா காங்கிறது நெடில் எழுத்து, எஃகு அப்படின்னு இந்த ரெண்டு எழுத்துமே அதிகமா ஒலிக்குது, கூங்கிறது கம்மியா ஒலிக்கிறதுனால இதெல்லாம் குற்றியல் உகரம். இதை வந்து இவ்வாறு ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பது வந்து முற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லுவோம். குசுடு தொபுரு இல்லாத எழுத்துக்கள் பாத்தீங்க அப்படின்னா ரூங்கிற எழுத்து, அப்புறம் ரூங்கிற எழுத்து, சாரி ஊங்கிற எழுத்து, இதெல்லாம் வந்து முழுமையா ஒலிக்கும். ஸோ குற்றியலுகரம் இல்லை இந்த 6 வல்லின உகரத்தை தவிர மிச்சம் உள்ள எழுத்துலாம் வந்து முழுமையா ஒலிக்கும். இதெல்லாம் வந்து முற்றியல் உகரம் ஆகும்.
குற்றியலுகரத்துல வந்து மொத்தம் 6 வகை இருக்கு. நெடுந்தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், அடுத்து வந்து வன்தொடர் குற்றியலுகரம், மென்தொடர், இடைத்தொடர் குற்றியலுகரம் இருக்கு. இதுல நெடுந்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்னன்னா, இந்த டைப்ஸ் நீங்க ஞாபகத்துல வச்சுட்டீங்கனாலே குற்றியலுகரம் எங்கெல்லாம் வரும் அப்படின்னாலும் உங்களால வந்து ஐடென்டிஃபை பண்ண முடியும். ஸோ நெடில் தொடர், ஆயுத தொடர், உயிர் தொடர், அடுத்து வன்தொடர், மென்தொடர், இடைத்தொடர். ஸோ இந்த நெடில் தொடர் அப்படிங்கிறது தனி நெடிலை தொடர்ந்து வரும் உகரம் வந்து குற்றியலுகரம். ஈரெழுத்து சொற்களாக மட்டுமே இது அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல பாருங்க, பாகு, மாசு, பாகு, காது, ஆறு. ஸோ இந்த நெடில் எழுத்து அடுத்து வர குறில் எழுத்து இருக்கு பார்த்தீங்களா, உகரம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த உகரெல்லாம் வந்து குறைந்து ஒலிக்குது. ஸோ நெடில் அடுத்து வர்றது வந்து ரெண்டு ஈரெழுத்து சொற்களாக மட்டும் இது அமையும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெடில் எழுத்து அடுத்து வர குற்றியலுகரம் வந்து ஓசையில குறைந்து ஒலிக்கும், அதனால வந்து இது குற்றியலுகரம் ஆகும். அது மாதிரி ஆயுத தொடர் குற்றியலுகரம் சொல்லியிருக்காங்க. ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும்போது அந்த உகரம் வந்து தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும். எஃகு, அஃது, அஃகு. இந்த இக்குங்கிறது வந்து அழுத்தமா இருக்கிறதுனால இதுக்கு அடுத்து வர உகரம் வந்து குறைந்து ஒலிக்குது. அந்த மாதிரி உயிர் தொடர் குற்றியலுகரம் தனிநெடில் அல்லாத உயிர்மை எழுத்தை தொடர்ந்து வரும். அரசு, இங்க இரு பிளஸ் இங்க வந்து உயிர் தொடர் இருக்கு பாத்தீங்களா, அது மாதிரி இ பிளஸ் இ இருக்கு. இத மாதிரி தனி நெடில் இல்லாம வர உயிர்மை எழுத்து இருக்கு பாருங்க. தனி நெடில் இல்லாத வர உயிர்மை எழுத்துல இதுக்கு வரும்போது அந்த உயிரெழுத்து தொடர்ந்து வரும்போது இந்த குற்றியலுகரம் வந்து குறைந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வன்தொடர். வன்தொடர்னா வல்லின மெய் எழுத்து நமக்கு தெரியும். கசட தபர, கசட தபர எழுத்துக்கு அடுத்து வர வந்து உகரம் வந்து குறைந்து ஒலிக்கும். பாக்கு, பேச்சு, பாட்டு, பத்து, உப்பு. இந்த இதுக்கு அடுத்து வர உகரங்கள்லாம் வந்து குறைந்து ஒலிக்கிறது வந்து வன்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்றோம். அடுத்து மென்தொடர் குற்றியலுகரம். மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்னன்னா, மெல்லின மெய் எழுத்து என்ன நம்ம இருக்கு பாத்தீங்களா, இதுக்கு அடுத்து வர உகரம் வந்து குறைந்து ஒலிக்கும். பங்கு, மஞ்சு, பண்பு, பந்து, இதெல்லாம் வந்து மென்தொடர் குற்றியலுகரம். இடைத்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா என்னன்னா, இடையின மெய்யெழுத்தை தொடர்ந்து வர்றது. எரள வழல, இதை தொடர்ந்து வர எழுத்துக்கள்லாம் இதுக்கு அடுத்து வர உகரம் இருக்கு பாத்தீங்களா, இதுவும் குறைந்து ஒலிக்கும். எய்து, மார்பு, சால்பு. இதுல பாத்தீங்க அப்படின்னா இ, இரு, இல்லு, இதுக்கு அடுத்து வர உகரெல்லாம் வந்து தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும். அதுல இவ்வு என்னும் எழுத்தை தொடர்ந்து குற்றியலுகர சொற்கள் வராது. எரள வழல இவ்வுங்கிற எழுத்தை தொடர்ந்து வர குற்றியலுகர சொற்கள் வராது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து சு, டு, ரு ஆகியவை இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களில் இறுதி எழுத்தாக வராது. இந்த சு, இந்த மூணு எழுத்து இருக்கு பாருங்க, சு, டு, ரு, சு, டு, ரு, இது வந்து கடைசியில வராது, இறுதி எழுத்தாக அமையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து குற்றியலிகரம். குற்றியலுகரம் மாதிரி குற்றியலிகரம் இருக்கு. இதுல குற்றியலிகரம் அப்படின்னா என்னன்னா ஈங்கிற எழுத்து வந்து குறைந்து ஒலிக்கிறதா வந்து குற்றியலிகரம். குறுமை பிளஸ் இயல் பிளஸ் இகரம், இந்த இகரம் வந்து குறைந்து ஒலிக்கிறது. ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரை குறைந்து ஒலிக்கிறது தான் வந்து குற்றியலிகரம். வரகு பிளஸ் யாது, வரகு யாது. இதுல பாருங்க இக்கு பிளஸ் ஊ, இந்த ஊ வந்து இந்த எகரத்தை தொடர்ந்து வர்றதுனால ஊங்கிறது ஈயா மாறி அந்த ஈங்கிறது வந்து குறைந்து ஒலிக்கும். இதுதான் வந்து குற்றியலிகரம். இது இரண்டு இடங்கள்ல மட்டுமே தான் வரும். முதல்ல எதுல வரும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா குற்றியலிகர சொற்களை தொடர்ந்து வரும் யகரத்தை முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் வரும்போது உகரம் இகரமாக மாறும். இதுல நான் சொல்லியிருக்கேன் பாருங்க, தொக்கு பிளஸ் யாது. இதுல கூங்கிறதுல இந்த ஃபர்ஸ்ட்ல உள்ள வேர்ட்ல பாத்தீங்க அப்படின்னா கொக்குங்க இருக்கு, இக்கு பிளஸ் ஊ. இதுக்கு அடுத்து தொடர்ந்து வர எழுத்து பாத்தீங்க அப்படின்னா எகரம் வந்திருக்கு, ஏங்கிற எழுத்து வந்திருக்கு. இது மாதிரி அடுத்த எழுத்து வந்து எகரமா வரும். அடுத்த சொல்லுல உள்ள எழுத்து வந்து எகரமா வரும்போது இந்த ஊங்கிறது கெட்டு ஈயா மாறும். இப்ப பாருங்க, இக்கு பிளஸ் ஈ வந்து கீ, கீயா மாறி இருக்கா. இந்த கீ வந்து குறைந்து ஒலிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொக்கி யாது, குற்றியல் இகரம். அது மாதிரி தோப்பு பிளஸ் யாது, இங்கேயும் வந்து இது வந்து நிலைமொழி, இது வந்து வருமொழி. நிலைமொழியில உள்ள சொல்ல வந்து உங்களுக்கு ஊங்கிறது இருக்கு, இப்பு பிளஸ் ஊ உகரம் இருக்கு. வருமொழியில யகரம் இருக்கு. அது மாதிரி வரும்போது இந்த உகரம் கெட்டு இது இகரமா மாறும், ஈ மாறும். அப்ப இப்பு பிளஸ் ஈ வந்து பி, தோப்பி யாது. இந்த பிங்கிறது வந்து அதோட மாத்திரையிலிருந்து ஒரு மாத்திரையிலிருந்து அரை மாத்திரையா குறைந்து ஒலிக்கிறதா வந்து குற்றியல் இகரம். அடுத்து ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ரெண்டாவது எந்த இடத்துல வரும் அப்படின்னா மியாங்கிறது வந்து வருமொழியில வந்து மியா இருக்குன்னு வச்சுக்கோங்க. அது அசை சொல்ல மீ என்ற எழுத்து குற்றியல் இகரமா ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மீங்கிறதுல வந்து இப்போ இந்த சொற்களில் இடம்பெறும் போது தனக்குரிய மாத்திரை அளவிலிருந்து குறைந்து ஒலிக்கும். கேள் மியா, இந்த ஈ இருக்கு பாருங்க, இந்த மியாங்கிற எழுத்து இருக்கு பாருங்க, இந்த மியாங்கிறது வந்து ஈ வந்து குறைந்து ஒலிக்கும். அதே இந்த மியாங்கிறதுக்கு முன்னாடி கேள் இல்லு வந்து என்ன மாறி இருக்கு அப்படின்னா இன்னா மாறி இருக்கும். அதே மாதிரி இல்லுங்கிறது வந்து இன்னா மாறி இருக்கும். லகரம் நகரமா மாறி இருக்கு. இங்க வந்து லகரம் நகரமா மாறி இருக்கு. இந்த மியாங்கிறது வருமொழியில வரும்போது கேளுங்கிறது இல்லு, இல்லு வந்து இன்னா மாறி இருக்கு. செல்லுங்கிற இல்லுங்கிறது வந்து இன்னா நகரமா மாறி இருக்கு. மாறி இந்த மீங்கிறது வந்து அதோட மாத்திரை அளவிலிருந்து ஒரு மாத்திரையில அளவிலிருந்து குறைந்து அரை மாத்திரை அளவா குறைந்து ஒலிக்கிறது தான் வந்து குற்றியல் இகரம். அடுத்து நாலு வகை குறுக்கங்கள். குறுக்கங்கள் அப்படின்னா என்னன்னா ஒவ்வொரு எழுத்துக்கும் அதை ஒலிப்பதற்கான கால அளவு இருக்கு. நம்ம குறுமை குற்றியலுகரம் குற்றியலிகரத்திலே பார்த்தோம், அதோட கால அளவு வந்து குறைந்து ஒலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி குறுக்கங்களையும் பார்த்தீங்க அப்படின்னா அதோட மாத்திரை அளவுல இருந்து கால அளவு மாத்திரை அந்த எழுத்துல இருந்து குறைந்து ஒலிக்கிறது தான் வந்து குறுக்கங்கள். எந்த நாலு வகை குறுக்கங்கள் இருக்கு மொத்தம். ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இதுல வந்து குறுக்கம் அப்படின்னு சொல்றது வந்து குறைந்து ஒலிக்கும் கால அளவு.
ஐகார குறுக்கம்ங்கிறது ஐங்கிற எழுத்து குறைந்து ஒலிக்கிறது. ஔகார குறுக்கம்ங்கிறது அவுங்கிற எழுத்து அதோட கால அளவுல இருந்து குறைந்து ஒலிக்கிறதா வந்து ஔகார குறுக்கம். மகர குறுக்கம் அப்படிங்கிறது என்னன்னா இம்முங்கிற எழுத்து வந்து இம்முங்கிற மெய் எழுத்து அதற்குரிய மாத்திரை அளவு, இம்முங்கிற மெய் எழுத்துக்கு வந்து அரை மாத்திரை, அந்த அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரை குறைந்து ஒலிக்கிறதா வந்து மகர குறுக்கம். அடுத்து ஆயுத குறுக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஆயுத எழுத்து வந்து அக்குங்கிற எழுத்து, இதுக்கும் வந்து அரை மாத்திரை தான். இந்த அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையா குறைந்து ஒலிக்கிறதா வந்து ஆயுத குறுக்கம். இது வந்து சொல்லுல முதல்ல வரும்போது எத்தனை மாத்திரை அளவு, இறுதியில வரும்போது எத்தனை மாத்திரை அளவு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஒன் மார்க்ல கேட்பாங்க. ஸோ வந்து ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஐகார குறுக்கம். ஐகார குறுக்கம் அப்படிங்கிறது என்னன்னா ஐங்கிற எழுத்து வந்து குறைந்து ஒலிக்கிறது. சரி, ஐங்கிற எழுத்து எப்போ வந்து முழுமையா ஒலிக்கும் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா தனித்து வரும்போது அது வந்து முழுமையா ரெண்டு மாத்திரை அளவுல இருந்து பிடிக்கும். ஐக்கு வந்து ரெண்டு மாத்திரை அளவு. நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நம்ம வந்து ஆறாம் வகுப்பு படிக்கும் போதே அதை பார்த்துருக்கோம். இப்போ வந்து இதுல மாத்திரை குறுக்கத்துல வந்து பார்க்கும்போது இல்ல எந்த அளவு குறைந்து ஒலிக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். ஐகார எழுத்து வந்து தனித்து வரும்போது ரெண்டு மாத்திரை அளவுல ஒலிக்குது. ஐ, கை, பை இப்படிலாம் ஒலிக்கும் போது இது முழுமையா ஒலிக்குது. ஸோ இதுக்கு வந்து ரெண்டு மாத்திரை அளவு. அதே சொல்லின் முதலில வரும்போது ஐகாரம் சொல்லின் முதலில் வரும்போது ஒன்றரை மாத்திரையா ஆகும். வையம், 50, 5. இது ஏன் அப்படி சொல்றாங்க அப்படின்னா இதுக்கு அடுத்து பாத்தீங்க அப்படின்னா வையம் அடுத்து உள்ள எழுத்துக்கு வர்றதுனால இதோட அளவு வந்து இதோட கால அளவு வந்து குறைந்து ஒலிக்குது. அதே முதலில வரும்போது வை அப்படின்னு சொல்றதுனால ஒன்றரை மாத்திரை ஆகுது. இதே ஐகாரம் சொல்லி இடையிலும் கடையிலும் வரும்போது ஒரு மாத்திரை அளவுல வரும். சமையல், தலைவன் இதெல்லாம் வந்து நடுவுல வந்திருக்கு. ஸோ மைங்கிறது வந்து அதுவும் குறைந்து ஒலிக்குது. ஒரு மாத்திரை அளவா, ரெண்டு மாத்திரையிலேருந்து ஒரு மாத்திரை அளவா குறைந்து ஒலிக்குது. பறவை, கடலை, திண்ணை அப்படிங்கும் போது கடைசியில வந்துருது. இந்த ஐங்கிறது வந்து மித்த எழுத்துக்கள்லாம் வந்து ஒலிக்கிறதுனால இதோட கால அளவு குறைஞ்சிருது. இதே தனித்து வரும்போது ஐ அப்படின்னு சொல்லும் போது தனியா நம்ம சொல்றோம், அதனால இது ரெண்டு எழுத்து முழுமையா ஒலிக்குது. இதே முதல்ல வரும்போது வையம் அப்படின்னு சொல்றதுனால இது வந்து கொஞ்சமா ஒன்றரை மாத்திரை அளவுல ஒலிக்குது. அதே நடுவுலையும் இடையிலையும் கடையிலையும் வரும்போது அது ஒரு மாத்திரை அளவுக்கு ஒலிக்குது. அடுத்து பாத்தீங்க அப்படின்னா ஔகார குறுக்கம். ஔகார குறுக்கத்துல ஔ வௌ என்ற எழுத்து தனியாக ஒலிக்கும் போது ரெண்டு மாத்திரை அளவுல ஒலிக்கும், முழுமையா ஒலிக்குது. அதே சொல்லின் முதல்ல வரும்போது ஔ வௌ ஒலிக்கும் போது ஒன்றரை மாத்திரையா வருது. எடுத்துக்காட்டு பாத்தீங்க அப்படின்னா ஔவையார், ஔடதம், வௌவால். இதுல ஏன் இந்த மாதிரி குறைந்து ஒலிக்குது அப்படின்னா இதுக்கு அடுத்து தொடர்ந்து வேற எழுத்துக்கள்லாம் வருது, அதனால இதோட கால அளவு குறைஞ்சிருது ஔவையார் அப்படிங்கும் போது. ஆனா முதல்ல வரும்போது எப்போதுமே எப்படி ஒலிக்கும் அப்படின்னா அரை மாத்திரை தான் குறைஞ்சிருக்கும். ஸோ ரெண்டு மாத்திரையிலிருந்து ஒன்றரை மாத்திரையா ஒலிக்குது. இதேதான் நம்ம ஐகார குறுக்கத்துலயும் பார்த்தோம். ஆனா ஔகார குறுக்கம் பார்த்தீங்கன்னா அவுங்கிறது வந்து சொல்லின் இடையிலும் கடையிலும் வராது. ஏன்னா இது வந்து உயிரெழுத்து. இது வந்து உயிரெழுத்துல வந்து அவுங்கிறது வந்து இடையிலையும் கடையிலையும் வராது ஔகார குறுக்கத்துல. மகர குறுக்கம். மகர குறுக்கத்துல பாத்தீங்க அப்படின்னா மகர மெய்யெழுத்து இம்முங்கிற எழுத்து தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரையா குறைந்து ஒலிக்கிறதா வந்து மகர குறுக்கம். எடுத்துக்காட்டு பாத்தீங்க அப்படின்னா வலம் வந்தான். இந்த இது வந்து நிலைமொழி. இதுக்கு அடுத்து வர வழுமொழி இருக்கு பார்த்தீங்களா, இதுல வகரம் வந்திருக்கிறதுனால, இந்த வகரம் வந்ததுனால இந்த இம்முங்கிற எழுத்து வந்து தனக்குரிய அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரை குறைந்து ஒலிக்கிறது. மகர மெய்யெழுத்தை தொடர்ந்து வகரம் வருவதால் மகரம் குறுகி உள்ளது. அடுத்து இது பாத்தீங்க அப்படின்னா போலும் மருளும் சொல்ல வந்து ஓசை சீர்மைக்காக போன் மரும் மாறியிருக்கு. இதெல்லாம் செய்யுள் பகுதியில வரும் போன் மரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த போன் அப்படின்னு நம்ம சொல்லும் போது போன் தான் வந்து அதிகமா ஒலிக்குது. இம்முங்கிறது வந்து அதுல வந்து நம்ம கடைசியா சொல்றோம். அந்த இம்மு வந்து அந்த அளவுக்கு வந்து நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லாததுனால இந்த இம்மு வந்து குறைந்து ஒலிக்குது. அதே மாதிரிதான் மருமுலையும் இந்த இன்ன தொடர்ந்து வர எழுத்து நகரம் நகரத்தை தொடர்ந்து வர மகர மெய் எழுத்து வந்து குறைந்து ஒலிக்கிறதுனால இதெல்லாம் வந்து மகர குறுக்கம். அடுத்து ஆயுத குறுக்கம். இதுல பாருங்க, அஃது எஃகு எஃகு அப்படின்னு சொல்லும் போது இந்த ஆயுத எழுத்து வந்து முழுமையா ஒலிக்குது. அதோட மெய் எழுத்துக்கான மாத்திரை அளவு பார்த்தீங்க அப்படின்னா அரை மாத்திரை அளவு, அதுல முழுமையா ஒலிக்குது. அதே இதுல பாருங்க, முள் பிளஸ் இது வந்து முட்டி இது அப்படின்னு ஆகுது. முட்டி இதுன்னு நம்ம சொல்லும் போது இந்த அக்கை வந்து நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணவே இல்லை, அதனால இதோட கால அளவு வந்து குறைந்து ஒலிக்குது. இது மாதிரி குறைந்து ஒலிக்கிறது தான் வந்து ஆயுத குறுக்கம். அதே மாதிரி இந்த மாதிரி கற்றீது, கற்றீதுலயும் நம்ம வந்து கற்றீது இந்த அக்குங்கிறது வந்து நம்ம அதிகமா ப்ரொனவுன்ஸ் பண்ணல, அதனால இதோட கால அளவு பார்த்தீங்க அப்படின்னா அரை மாத்திரையிலிருந்து கால் மாத்திரை குறைந்து ஒலிக்கிறதுனால இது வந்து ஆயுத குறுக்கம் ஆகுது. அடுத்து நம்ம பார்க்க போறது வழக்கு. வழக்கு அப்படின்னா என்னன்னா சொற்களை வழங்கும் முறை, அதுதான் வந்து வழக்கு அப்படின்னு சொல்றோம். சொற்களை வழங்கும் முறை, எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை, வழங்கும் முறை, அதுக்கு பேர் தான் வந்து வழக்கு. இது ரெண்டு வகைப்படும், இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு அப்படின்னு சொல்றோம். இயல்பு வழக்கு அப்படின்னா என்னன்னா ஒரு பொருளை அதற்குரிய இயல்பான சொற்களால் சொல்றதுதான் வந்து இயல்பு வழக்கு. இயல்பா அந்த பொருளை சொல்றதுதான் வந்து இயல்பு வழக்கு. இது மூன்று வகைப்படும்: இலக்கணம் உடையது, இலக்கண போலி, மருவு. இலக்கண முறைப்படி சொல்றதுதான் வந்து இலக்கண முறைப்படி அது அமைஞ்ச சொற்களை வந்து அப்படியே சொல்றதுதான் வந்து இலக்கணம் உடையது. இலக்கண போலி அப்படின்னா என்னன்னா இலக்கணம் இருக்கிறது மாதிரி இலக்கண முறைப்படி அமையாவிடினும் இலக்கண முறையை போல ஏற்றுக்கொள்ளப்படுவதுதான் வந்து இலக்கண போலி. ஃபர்ஸ்ட் இலக்கண முறையதுன்னா என்னன்னு பார்ப்போம். இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொற்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் வந்து இலக்கண முறையது அப்படின்னு சொல்லுவோம். நிலம், மரம், வான், எழுத்து இதெல்லாம் வந்து நம்ம இயல்பா சொல்றது. இதுக்கு இலக்கணம் மாறாம இருக்கிறதுனால இது இலக்கண முறையது அப்படின்னு சொல்றோம். இலக்கண போலி. இலக்கண போலி என்னன்னா இலக்கண முறைப்படி அமையாவிடினும் இலக்கண முறையை போல ஏற்றுக்கொள்ளப்படுவது. அதாவது இல்லத்தின் முன்பகுதியை நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா இல் முன், இல்லத்தின் முன்பகுதியை இல் முன் அப்படின்னு சொல்லுவோம். ஆனா வழக்கு நெறியில எப்படி மாத்தி சொல்ற போது எப்படி சொல்றாங்க அப்படின்னா முன்றில் அப்படின்னு சொல்றாங்க. இது ரெண்டு எழுத்து மாறிடுச்சு. இது வந்து முன் வந்து முன்னாடி வந்துருச்சு, இல் வந்து பின்னாடி போயிடுச்சு, முன்றில் அப்படின்னு மாறிடுச்சு. இத மாதிரி இதுக்கு இலக்கணமே கிடையாது. இல்லத்தின் முன்பகுதியை இல் முன் அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா நம்ம மாறி முன்றில் சொல்றோம். இத மாதிரி இருக்கிறது தான் வந்து இலக்கண போலி.
கிளையின் நுனி, இதை பாருங்க, கிளை நுனி. அப்படி கிளையின் நுனி எப்படி சொல்றாங்க அப்படின்னா கிளை நுனி அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா நம்ம பயிற்சி வழக்கு எப்படி சொல்றோம் அப்படின்னா நுனி கிளை அப்படின்னு சொல்றோம். ஸோ அதுல வந்து இது முன்னாடி வந்துச்சு, கிளைங்கிறது பின்னாடி போயிடுச்சு. இதை இலக்கணம் இல்லாட்டியும் இலக்கணமுடைய போல ஏற்றுக்கொள்ளப்படுவது தான் வந்து இலக்கண போலி. அடுத்து சொற்களின் முன்பின் பகுதிகளில் இடம் மாறி வருவது முன்பின்னாக தொக்க போலி அப்படின்னு சொல்லுவோம். முன்பின்னாக தொக்க போலி. இப்ப பாருங்க, புறநகர் அப்படிங்கிறத பயன்படுத்துவோம். புறநகர்ங்கிறது தான் நம்ம எல்லாத்துலயுமே பயன்படுத்துறது. ஆனா பேச்சு வழக்கு எப்படி சொல்றாங்க அப்படின்னா நகர்ப்புறம் அப்படின்னு சொல்றாங்க. கால்வாய்ங்கிறது வாய்க்கால் அப்படின்னு சொல்றோம். இதுல பின்னாடி வர சொல் வந்து முன்னாடியும், முன்னாடி வர சொல் வந்து பின்னாடியும் வரதான் வந்து முன் பின்னாக தொக்க போலி அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து மரு. மருவு அப்படின்னா என்னன்னா இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள். இலக்கணமே அதுல இருக்காது. இப்ப கோயம்புத்தூர் அப்படிங்கிற ஊர்ல பாத்தீங்க அப்படின்னா இது இதுல உள்ள எல்லா எழுத்துமே மாறி நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா கோவை அப்படின்னு சொல்றோம். மருவிருச்சு, எல்லா எழுத்துமே பிறழ்ந்து சிதைஞ்சு போய் வேற ஒரு எழுத்தை நம்ம சொல்றதுதான் வந்து மருவு. கும்பகோணம், குடந்தை மருவி போயிருச்சு, காலப்போக்குல அது மாறி போயிருச்சு. மருவு அப்படிங்கிறது என்னன்னா காலப்போக்குல அது ஃபுல்லுமே மாறி போறதுதான் வந்து மருவு அப்படின்னு சொல்றது. என் தந்தை அப்படிங்கிறத எந்தை அப்படின்னு சொல்றோம். காலப்போக்குல அதுல உள்ள எல்லா எழுத்துமே மாறி நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா எந்தை அப்படின்னு சொல்றோம். பொழுது, போது, சோழ நாடு, சோநாடு அப்படின்னு சொல்றாங்க. இது பாருங்க, இப்ப இலக்கண குறிப்புல கேட்பாங்க. இல்வாய் அப்படிங்கிறது, இல்வாய்ங்கிறது என்னன்னா இல்லத்தின் வாய். இதை எப்படி சொல்ற, மாறி வாயில், வாங்கிறது முன்னாடி வந்துருச்சு, இல்லுங்கிறது பின்னாடி போயிருச்சு. இது மாதிரி மாறி வந்திருக்கிறது வந்து இலக்கண போலி. முன்னாடி வந்து எழுத்து பின்னாடி வர சொல் வந்து முன்னாடியும், முன்னாடி வர சொல் பின்னாடியும் மாறி இருக்கிறது வந்து இலக்கண போலி. இதுல உள்ள எல்லா எழுத்துமே மாறி இருக்கு பாருங்க. வாயில்ல வந்து வாசல்லா மாறி இருக்கு, ஈங்கிறது வாசல் அப்படின்னு மருவி இருக்கு. ஸோ இது மாதிரி இந்த உள்ள எழுத்துலாம் வந்து மாறி வர்றது வந்து மருவு அப்படின்னு சொல்றோம். அடுத்து பாத்தீங்கன்னா தகுதி வழக்கு. தகுதி வழக்கு அப்படின்னா என்னன்னா ஏதேனும் ஒரு காரணத்தினால் பிறரிடம் சொல்ல தகுதியற்ற சொற்களை தகுதியான வேறு சொற்களால் குறிப்பிடுவது. அதாவது இப்போ வந்து நம்ம சொல்றதுக்கு நாகரிகம் இல்லாத ஒரு சொல்ல நாகரிகமா மாத்துறதுதான் வந்து தகுதி வழக்கு. தகுதி கொடுத்து பேசுறதுதான் வந்து தகுதியான வழக்கு வழங்கும் முறை அப்படின்னு சொல்றது. அது சொல். இப்ப பாருங்க, அதுல வந்து 3 வகைப்படும். இடக்கரடக்கல், மங்களம், குழுவுக்குறி. இடக்கரடக்கல் பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது. கால் கழுவி வந்தான் அப்படின்னு நம்ம நாகரிகமா சொல்றோம். இது மாதிரி நாகரிகமா சொல்றதுதான் வந்து இடக்கர் அடக்கல். இடக்கர் அடக்கல் நாகரிகமா சொல்றது பேரு இடக்கர் அடக்கல். கால் கழுவி வந்தான், குழந்தை வெளியே போய்விட்டது அப்படின்னு சொல்லிட்டு வெளில அதோட உண்மையான மீனிங் வெளில பேசுறதுக்கான தகுதி இல்லாத சொல்ல தகுதியான சொல்ல வேற மாத்தி சொல்றதுதான் வந்து நாகரிகமான சொல்ல சொல்றதுதான் வந்து இடக்கர் அடக்கல்.
அடுத்து மங்களம். மங்களம் அப்படிங்கிறது என்னன்னா ஒரு கெட்ட வார்த்தையை, அதாவது கெட்ட வார்த்தை இல்ல, ஒரு அபசகுணமான வார்த்தை, மங்களம் இல்லாத சொற்களை வந்து மங்களமான வேறு சொற்களால் சொல்றது. இப்ப செத்து போயிட்டாங்க அப்படிங்கிறது செத்தார் அப்படின்னு சொல்றாங்க. துஞ்சினார், இயற்கை எய்தினார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுடுகாடு, நன்காடு, அமங்கலமான சொல்ல மங்களமா மாத்துறதுதான் வந்து மங்களம். அதுக்குதான் தகுதி வழக்கு. இடக்கரடக்கல், மங்களம், குழுவு குறி இதெல்லாம் வந்து தகுதி வழக்குல சேர்ந்தது. விளக்கை அணை, இது பாருங்க, விளக்கை குளிரவை அப்படின்னு சொல்றாங்க. அமங்கலமான சொல்ல வந்து மங்களமா சொல்றதுதான் வந்து மங்களம். குழுவுக்குறி. குழுவுக்குறி அப்படின்னா என்னன்னா ஒரு குழு மட்டுமே அறிந்து கொள்ளக்கூடிய ஒரு குறி, ஒரு சொல், ஒரு குறியா சொல்றதுதான் வந்து குழுவுக்குறி. ஒரு குழு மட்டும், ஒரு சிலர் மட்டும்தான் அவங்களால புரிஞ்சுக்க முடியும். அவங்க ஒரு சில குரூப் மட்டும்தான் அவங்களோட பேச்சை புரிஞ்சுக்க முடியும். அதை மாதிரி சொல்றதுதான் குழுவுக்குறி. இப்ப பாருங்க, பரி அப்படின்னா என்னன்னா அதுக்கு மீனிங் வந்து பொன் அப்படின்னு அர்த்தம். இதை யார் அதிகமா யூஸ் பண்ணுவாங்கன்னா பொற்கொள்ளர்கள் தான் பயன்படுத்துவாங்க. அது மாதிரி காரை, காரைங்கிறது யார் அதோட பொருள் என்னன்னா ஆடை. இதை யார் பயன்படுத்துவாங்க அப்படின்னா யானை பாகர். இது மாதிரி ஒரு குழுவுக்குள்ள மட்டும் சொல் பேச்சு பேசிக்கிறது வந்து குழுவுக்குறி. அடுத்து உள்ள பகுதி என்ன அப்படின்னா போலி. வழக்குக்கு அடுத்து உள்ள பகுதி வந்து போலி. போலி அப்படின்னா என்னன்னா போல இருத்தல். போல இருத்தல் தான் வந்து போலி. சொல்லின் முதலிலோ இடையிலோ இறுதியிலோ இயல்பாக இருக்க வேண்டிய ஒரு எழுத்துக்கு பதிலாக வேறு ஒரு எழுத்து இடம்பெற்று அதே பொருள் தருவது. இப்ப பாருங்க, அறம் அப்படின்னு இருக்கு. இந்த சொல்லுல ஏதாவது ஒரு எழுத்து மாறி, முதல் எழுத்தோ இல்ல நடு எழுத்தோ கடைசி எழுத்தோ மாறி அதே பொருள் தருது, அதே பொருள் தருது வந்து போலி. போல இருத்தல், அதே மாதிரி யூஸ் பண்றது, அதே சவுண்டுல, அதே மாதிரி சவுண்டுல, அதே மாதிரி பாக்குறதுக்கு அதே மாதிரி இருக்கிறது தான் வந்து போலி. இல்ல அறம், அறம்ங்கிறதுல வந்து கடைசி எழுத்து மாறி இருக்கு. அரண், அரண், இப்ப அறம்க்கும் அரணுக்கும் ஒரே பொருள் தான் இருக்கு, ஆனா எழுத்து வந்து மாறிடுச்சு. போல இருக்கிறது தான் வந்து இதுல போலி. மூணு வகையான போலி இருக்கு. முதற் போலி, இடை போலி, கடை போலி அப்படின்னு சொல்லிட்டு. முதற் போலி அப்படின்னா என்னன்னா சொல்லிலோட முதல் எழுத்து மாறினாலும் பொருள் மாறாதுதான் வந்து முதல் போலி. இதெல்லாம் வந்து போலி. பசல், பசல்ல பாத்தீங்க அப்படின்னா முதல் எழுத்து மாறி இருக்கு, பைசல் அப்படின்னு சொல்லிட்டு. மஞ்சு, மஞ்சுல பாத்தீங்கன்னா முதல் எழுத்து மாறி இருக்கு, மைஞ்சு. மயல், முதல் எழுத்து மாறி இருக்கு, மையல். வைரம், வைரத்துல முதல் எழுத்து மாறி இருக்கு, வைரம் அப்படின்னு சொல்லிட்டு. நயம், நயத்துல இது எப்படி மாறி இருக்கு அப்படின்னா ஞாவா மாறி இருக்கு, ந வந்து ஞாவா மாறி இருக்கு. அது மாதிரி நான், ஞான், 30, 30, முனை, நுனை, இந்த மாதிரி முதல் எழுத்து மாறி அதே பொருளை தரது தான் வந்து போலி. போல இருக்கும், இந்த எழுத்து மாதிரியே இருக்கும். பசல்ங்கிறது பைசல் அப்படின்னு சொல்லிட்டு இதே மாதிரியே இருக்கிறதா, போல இருக்கிறதா வந்து முதல் எழுத்து மாறி அதே மாதிரி இருக்கிறதா வந்து முதற் போலி. இடைப்போலி, சொற்களின் இடையில் எழுத்து மாறினாலும் பொருள் மாறாது. இதுல பாருங்க, அமைச்சு, இதுல வந்து இடை எழுத்து மாறி இருக்கு, மேங்கிற எழுத்து மாறி மையா மாறி இருக்கு, அமைச்சு, அமைச்சு. இளஞ்சி, இளைஞ்சு. அரையர், அரையர். நேசம், நேயம். என்பர், இது பேங்கிறது மேவா மாறி இருக்கு. 500, இது இந்துங்கிறது இஞ்சா மாறி இருக்கு, ஐஞ்சூறு. அசல் அயல். இது மாதிரி இடையில ஒரு எழுத்து மாறினாலும் பொருள் மாறாம இருக்கிறது தான் வந்து இடைபோலி. கடைபோலி, சொற்களின் இறுதியிலும் எழுத்து மாறினாலும் பொருள் மாறாதது. இது இறுதி எழுத்து மாறுது. இதுல மனது, இதுல பாருங்க தூங்கிறது சூவா மாறி இருக்கு, மனசு. வயது வயசு, தூங்குறது சூவா மாறி இருக்கு. இந்த மாதிரி இடை கடைசி எழுத்து மாறினாலும் அதே மாதிரி இருக்கிறது தான் வந்து கடைபோலி. அக்ரிணை பெயர்கள்ல இது வந்து இம்பார்ட்டண்டா தெரிஞ்சுக்கோங்க. இலக்கண குறிப்புல அக்ரிணை பெயர்கள்ல இறுதியில நிற்கும் மகரம் நகரமா மாறும். போலியா மாறும்போது எப்படி இருக்கும்னா மகரம் வந்து நகரமா மாறும், லகரம் நகரமா மாறும். அதாவது மேங்கிற எழுத்து இன்ன நேங்கிற எழுத்தா மாறும். அது மாதிரி லேங்கிற எழுத்து என்னவா மாறும் அப்படின்னா ரேங்கிற எழுத்தா மாறும். அகம் அகன், இம்முங்கிறது வந்து என்ன இருக்கு, இன்னா மாறி இருக்கு. அந்த மாதிரி நிலம், இதெல்லாம் வந்து அக்ரிணை பொருள். அக்ரிணை பொருள்ல தான் இம்முங்கிறது வந்து இன்னா மாறும். நிலம்ங்கிறது நிலன் அப்படின்னு மாறி இருக்கு. முகம் அப்படிங்கிறது முகனா மாறி இருக்கு. புலம் அப்படிங்கிறது புலனா மாறி இருக்கு. திமிழ் அப்படிங்கிறது இதெல்லாம் வந்து இல்லு, இல்லுங்கிறது எப்படி மாறி இருக்கு அப்படின்னா இன்னா மாறி இருக்கு. அது மாதிரி மதில்ங்கிறது மதினா மாறி இருக்கு. பந்தல் அப்படிங்கிறது பந்தர், லே வந்து ரேவா மாறி இருக்கு. சாம்பல், இதுலயும் லே வந்து ரேவா மாறி இருக்கு, சாம்பர். இது குடல், இல்லு வந்து இர்ரா மாறி இருக்கு, குடரா மாறி இருக்கு. கூதல், அதுல வந்து இல் வந்து இர்ரா மாறி இருக்கு. கூதல் வந்து கூதரா மாறி இருக்கு. அடுத்து முற்றுபோலி. முற்றுபோலி அப்படின்னா என்னன்னா ஒரு சொல்லில் உள்ள அனைத்து எழுத்துக்களுமே வேறுபட்டு பொருள் மாறாமல் இருந்தால் அது முற்றுபோலி. இதுல பாருங்க ஐந்து, ஐந்துல வந்து முதல் எழுத்து ஐங்கிறது ஆவா மாறி இருக்கு, இந்துங்கிறது இஞ்சா மாறி இருக்கு, தூங்கிறது சூவா மாறி இருக்கு. இந்த மாதிரி இதுல உள்ள எல்லா எழுத்துமே மாறி பொருள் மாறாம இருக்கிறது தான் வந்து முற்றுபோலி. ஐந்துங்கிறது அஞ்சு, ரெண்டுமே நமக்கு ஒரே மாதிரி தான் இருக்கு, போல ஒரே பொருள் தான் தெரியுது. ஆனா வந்து இப்ப பாருங்க எழுத்து எல்லாமே மாறி இருக்கு. அதுதான் வந்து எல்லா எழுத்துமே மாறி இருக்கிறது வந்து முற்றுபோலி. அடுத்து உள்ள டாபிக் என்னன்னா ஒரு தொடரில் உள்ள எழுவாய் பயனிலை செய்யப்படும் பொருள். ஒரு தொடர்ல 3 பகுதிகள் இருக்கும். எழுவாய் பயனிலை செய்யப்படும் பொருள் அப்படிங்கிறத இதை நல்லா வந்து அப்சர்வ் பண்ணுங்க, அப்பதான் உங்களால கண்டுபிடிக்க முடியும். எழுவாய் அப்படின்னா என்னன்னா ஒரு தொடர் இருக்குன்னு வச்சுக்கோங்க, அதை யார் செய்யறா, யார், எது, எவை அப்படின்னு சொல்றதெல்லாம் நீங்க சிம்பிளா ஞாபகத்துல வச்சுக்கோங்க, நவுன் அப்படின்னு ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ரெண்டு இங்கிலீஷையும் தமிழையும் கம்பேர் பண்ணும்போது உங்களால ஈஸியா வந்து ஃபைண்ட் அவுட் பண்றதுக்காக இதை சொல்றேன். இப்ப ஒரு சப்ஜெக்டை யார் செய்யறாங்க, யார் செய்யறாங்க, யார் எது செய்யுது, எவை செய்யுது, யார் அந்த செயலை செய்யறாங்க அப்படிங்கிற வினாக்களுக்கு விடையா அமைவதுதான் வந்து எழுவாய். இதுல பாருங்க, நீலன் பாடத்தை படித்தான். யார் படிச்சான்? நீலன் படிச்சான். பாரி யார்? பாரிங்கிறது இப்ப இதுல வந்து நவுன் யார் சொல்றாங்க அப்படின்னா பாரியை குறிப்பிடுறாங்க.
புலி ஒரு விலங்கு. இது யாரை பத்தி சொல்றாங்க? புலியை பத்தி சொல்றாங்க. யாரை பத்தி சொல்றாங்க, எதை பத்தி சொல்றாங்க அப்படின்னு சொல்றதுதான் வந்து நவுனுக்கான கொஸ்டின். எந்த வேர்டு வந்து நவுனுக்கான கொஸ்டினா வருதோ அதுதான் வந்து எழுவாய். அடுத்து பயனிலை. பயனிலை அப்படின்னா என்னன்னா, பயனிலை இதுலயே பாருங்க, பயனை தரக்கூடிய சொற்கள், பயன் வினையை தர சொல்றது, பயனை தர்றது, எது வினையை தருதோ அதெல்லாம் வந்து பயனிலை அப்படின்னு சொல்லுவோம். வினை, வினா, பெயர் ஆகியவற்றுள் ஏதேனும் ஒன்றை கொண்டு முடித்து வைப்பதுதான் வந்து பயன். இதுல கரிகாலன் கல்லணையை கட்டினான். இவன் என்ன பயன் கிடைச்சிருக்கு நமக்கு? கட்டுறதுதான் பயன். இவன் என்ன செஞ்சான்? பயன் வினை, என்ன வினையை செஞ்சான்? கட்டுற வினையை செஞ்சிருக்கான். கரிகாலன் யார்? யாருங்கிறது நம்ம கேட்கிறோம், யார் அப்படின்னு சொல்லிட்டு. அது மாதிரி இதுதான் வந்து பயனிலை. கரிகாலன் ஒரு மன்னன். இதுல இருந்து இதெல்லாம் வந்து சப்ஜெக்டா இருக்கா? இதெல்லாம் வந்து எழுவாய். கரிகாலனை பத்தி சொல்றது இல்லை, இது எல்லாமே வந்து எழுவாய். அவனோட பயன் என்ன? அதுதான் வந்து பயனிலை. அவனோட பயன் கட்டினான், யார் அவன்? பயன், அவனோட பயன் ஒரு மன்னன் பயன். ஸோ இது மாதிரி பயன் சொல்றது, வினைய சொல்றது, அதெல்லாம் வந்து பயனிலை. செயற்படும் பொருள், செயல்படும் பொருள், செயல்படும் பொருள். செயற்படும் பொருள்னா என்னன்னா செயல்படும் பொருள், அதுதான் வந்து செயற்படும் பொருள். யாரை, எதை, எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடையாக வருவது. நான் கவிதையை படித்தேன். எதை படிச்ச? கவிதையை படிச்சேன். ஸோ கவிதைங்கிறது செயற்படு பொருள். இதுல நான்கிறது எழுவாய், படித்தேன் அப்படிங்கிறது பயனிலை. என்ன பயன்? படித்தான் அப்படிங்கிறது பயன். என் புத்தகத்தை எடுத்தது யார்? என் புத்தகத்தை, இதுதான் வந்து செயல்படு பொருள். இதுல நம்ம எந்த பொருளை நம்ம செயல்படுத்துறோம் அந்த பொருள் தான் வந்து செயல்படு பொருள். இதுதான் என் புத்தகத்தை அப்படிங்கிறது தான் செயல்படு பொருள். அடுத்து நெல்லிக்கனியை தந்தவர் யார்? இதுல நெல்லிக்கனியை தான் நம்ம வந்து செயல்படு பொருளா நம்ம பேசுறோம். அதனால நெல்லிக்கனிங்கிறது செயல்படு பொருள். செயற்படு பொருள்னா என்னன்னா செயல்படும் பொருள் தான் செயல்படு பொருள். இதுல பாருங்க, என் புத்தகத்தை எடுத்தது யார்? எடுத்ததுங்கிறது வந்து பயன். ஸோ பயனிலைங்கிறது கேட்டாங்க அப்படின்னா எடுத்தது. யாருங்கிறது வந்து எழுவாய். அது மாதிரி இதுல நெல்லிக்கனியை தந்தவர் அதியமான். அதியமான்ங்கிறது வந்து எழுவாய், தந்தவர் அப்படிங்கிறது பயனிலை. தராங்க, தர பயன் அப்படிங்கிறது தான், தர ஒரு பயன் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வந்து பயனிலை. அதியமான்ங்கிறது நம்ம 7ஆம் வகுப்புல 3 பகுதி பத்தி பார்த்துருக்கோம். அடுத்த 3 பகுதியை வந்து நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். மொத்தம் 9 டாபிக்ஸ் இருக்கு, அது 3 பகுதியா பார்ப்போம். இது யாருக்கெல்லாம் வந்து யூஸ்ஃபுல்லா இருக்குமோ உங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.